சென்னையில் நடைபெற்ற கொலை சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளியை கைது செய்ய திரைப்படத்தில் வரும் காட்சிகளைப் போல thiruvallur அருகே காரில் தொங்கியபடி சென்ற தனிப்படை காவலரை தள்ளிவிட்டு காரில் பறந்ததால் பரபரப்பு. சென்னையில் கடந்த இருபத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுகவை சேர்ந்த ரவுடி தோட்டம் சேகர் என்பவரை கொலை செய்த சம்பவத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தோட்டம் சேகரின் மகன் அழகுராஜா மயிலை சிவகுமாரை வீட்டுக்குள் அழைப்பிதழ் கொடுப்பது போல் சென்று கொலை செய்த சம்பவத்தில் தோட்டம் சேகரின் மகன் அழகுராஜாவை காவல்துறையினர் தேடி வந்தனர். இந்த நிலையில் அழகுராஜா thiruvallurில் பதுங்கியிருப்பதாக சென்னை காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தனிப்படை காவலர் ஆனந்தகுமார் என்பவர் அழகுராஜாவை நோட்டமிட்டு வந்தார். thiruvallur அடுத்த திருப்பாச்சூர் அருகே காரில் இருந்த அழகுராஜாவை தனிப்படை காவலர் ஒருவர் பிடிக்க முயன்றபோது சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் காரில் இருந்த அழகுராஜா காரை இயக்கி வேகமாக சென்றுள்ளார். காரில் இருந்து சாவியை எப்படியாவது எடுத்துவிட வேண்டும் என முயற்சி செய்துள்ளார். இதனால் தனிப்படை காவலர் காரை பிடித்து தொங்கிக் கொண்டு சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு வந்தார். திரைப்பட காட்சிகளைப் போல் காரில் தொங்கிக் கொண்டு சென்ற நிலையில் காவலரின் கைகளை எடுத்துவிட்ட நிலையில் தனிப்படை காவலர் சாலையில் விழுந்த வீடியோ காட்சிகள் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கொலை குற்றவாளி அழகுராஜாவை தனிப்படை காவலர் ஆனந்தகுமார் எவ்வளவு பிடிக்க முயன்றும் முடியாமல் தப்பிச் சென்றது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் thiruvallur மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.